உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. City Union வங்கி, ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank.
Kumbakonam Sarangapani Swami திருக்கோவிலில் இன்று நடைபெற்ற வைகுண்ட ஏகாதசி திருவிழாவையொட்டி சாரங்கபாணி சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி திருக்கோவில் நூத்தி எட்டு வைணவ தலங்களில் இரண்டாவது ஸ்தலம் என போற்றப்படுகிறது. இந்திய அளவில் பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை ஒட்டி அதிகாலை விஸ்வரூப தரிசனத்தில் சாரங்கபாணி சுவாமி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். எப்போதும் சொர்க்கத்தில் இருக்கும் பெருமாள் என்பதால் இந்த கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் தரிசனம் செய்து வரும் நிலையில் இந்த கோயிலின் சிறப்புகளை குறித்து பட்டாச்சாரியார் கூறும் தகவல்களையும் நாம் இப்போது பார்க்க உள்ளோம்.
அருள்மிகு சாரங்கபாணி சுவாமி திருக்கோவில் கும்பகோணம் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா மிகவும் விமரிசையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார் சார்
இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி ராப்பத்து உற்சவம் பதினஞ்சாம் தேதி என்று சொல்லக்கூடிய பதினஞ்சாம் சேவை உற்சவத்திலே சேர்ந்து வருகிறது. நம்மாழ்வார் திருவடி தொழுதல் போன்ற பெரிய வைபவங்கள் இன்று இரவு நடைபெற இருக்கிறது. காலை அதிகாலை இரண்டு மணிக்கு விஸ்வரூபம் நடைபெற்று தனுர் பூஜைகள் எல்லாம் நடைபெற்று முதலிலே ஸ்ரீதேவி பூதேவி தாயார் புறப்பாடாகி, அதன் பிறகு கோமளவல்லி தாயார் புறப்பாடாகி, அதன் பிறகு சாரங்கபாணி சுவாமி புறப்பாடாகி மண்டபத்திலே எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். இன்று இரவு ராப்பத்து உற்சவம் நடைபெற உள்ளது.
நம்ம கோயிலில் சொர்க்க வாசல் திறப்பு இல்லைங்கிறாங்களே, ஏன்?
இந்த கோவில் சொர்க்கவாசல் என்பது தனியாக கிடையாது. நித்திய சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய பகவான் வைகுண்டத்திலிருந்து தாயாரை திருமணம் செய்து கொள்வதற்காக ஏமரிஷியின் பிரார்த்தனைக்கு இணங்கி இங்கே எழுந்தருளியுள்ளதால் பூலோக வைகுண்டமாகவே இந்த க்ஷேத்திரம் கருதப்படுகிறதால் தனி சொர்க்கம் என்பது கிடையாது. நித்திய சொர்க்கம் என்று பெயர். தட்சிணாயனம் உத்திராயணம் இரண்டு வாசற்படி வழியாக எம்பெருமான் சேவை சாதிக்கிறார்.